பலாப்பழ பாயாசம் இல்லைன்னா சக்கப் பிரதமன் சொல்கிறோம் இல்லையா, அதை எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்கலாம். அதுக்கு தேவையானது ஒரு பத்து பன்னெண்டு பலா சொலையை இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் javvarisi ஊற வச்சு வச்சுக்கோங்க ஒரு அரை மணி நேரம். ஒரு அரை கப்பு பாசிப்பருப்பை வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. இன்னொரு கப்பு வந்து தேங்காய் பால், இந்த அளவுக்காக அந்த கப்பை எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த ஒரு கப்பு நிறச்சி தேங்காய் பால், நல்லா கெட்டியான தேங்காய் பாலாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இந்த பாசிப்பருப்பை போதுமான அளவு தண்ணி ஊற்றி வச்சுக்கோங்க. அதே போல் ஊற வச்ச அந்த ஜவ்வரிசியையும் வச்சு ஒரு ப்ரெஷர் குக்கரில் ரெண்டு பாத்திரத்தில் தனித்தனியாக வேக வைக்கணும். நீங்கள் ஒன்றா போட்டு வேக வச்சிங்கன்னா அது ரொம்ப கொல கொழப்பாகி அது ஒரு அந்த கன்சிஸ்டன்சி நீங்கள் பாயாசம் வந்து நல்லாவே வராது. அதனால் இந்த மாதிரி தனித்தனியாக எப்படியாவது வேக வச்சு நீங்கள் எடுத்துக்கோங்க. ரெண்டு பாத்திரத்தில் வெந்ததுக்கப்புறம் ஒன்றா கலந்துக்கோங்க. இப்போ வந்து இது ஈஸியாக கலக்க வந்துடும். ஒன்றா வேக வச்சிங்கன்னா ஒரு மாதிரி இறுகி போயிடும். இப்போ இந்த பலாப்பழத்தை இந்த மாதிரி சின்ன சின்ன துண்டாக ஒரு ஸ்கொயர் ஸ்கொயராக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு பத்து பன்னெண்டு சொலை தேவைப்படும். அரை கப்பு பாசிப்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் ஜவ்வரிசிக்கு இந்த மாதிரி பத்து அல்லது பன்னெண்டு சொலை சைஸை பொறுத்து நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இந்த வெந்த பாசிப்பருப்பையும் ஜவ்வரிசியையும் ஒன்றா கலந்துட்டு அது கூட இந்த பலாப்பழத்தை போட்டு நீங்கள் அடுப்பில் வச்சு கொஞ்சம் வேக வைக்கணும். ரொம்ப வேக வைக்க வேண்டாம். அதை கட் பண்ணி காட்டுவேன், அதை நீங்கள் பாருங்கள். அதை ஒரு ஸ்பூனை வச்சு நீங்கள் கட் பண்ணும்போது ஈஸியாக கட் பண்ண வரணும். அதே சமயத்தில் ரொம்ப குழைவாகவும் வெந்துடக்கூடாது. அந்த மாதிரி ஸ்டேஜில் வச்சுக்கணும். இப்போ இதில் ஏலக்காய் தேவையான அளவை நான் ஒரு மாட்டரில் தட்டி அதில் போட்டிருக்கிறேன். இது கொஞ்சம் லைட்டாக வேகிற அளவுக்கு அதை விட்டுருங்க. வெந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி நீங்கள் ஒரு ஸ்பூன் வச்சு லேசாக கட் பண்ணிங்கன்னா இப்படி கட்டாகி வரும். அவ்வளோதான். அந்த ஸ்டேஜ் வரைக்கும் கட் வேக வச்சு எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு வெந்ததுக்கப்புறம் நீங்கள் வெல்லம் சேர்க்கணும். வெல்லத்தை முதலே சேர்த்துட்டிங்கன்னா அந்த பலாப்பழம் சரியாக வேகாது. அதனால் இந்த பலாப்பழம் வெந்ததுக்கப்புறம் இந்த சர்க்கரை, நாட்டு சர்க்கரை அல்லது வெல்லம், உங்களுக்கு எது தேவையோ அதை நீங்கள் போட்டுக்கலாம். வெல்லம்னா நீங்கள் வந்து அதை வடிகட்டி போடுற மாதிரி இருக்கும். இந்த நாட்டு சர்க்கரை இப்போல்லாம் வந்து பிராண்டட் ப்ராடக்டாக வாரதுனால உங்களுக்கு சுத்தமாகவே இருக்கும். அதனால் நான் நாட்டு சர்க்கரையவே சேர்த்துக்கிட்டேன். அதனால் அதை நல்லா போட்டு உங்களுக்கு எவ்வளோ இனிப்பு தேவையோ அந்த இனிப்புக்கு தகுந்த அளவு நீங்கள் போட்டுக்கலாம். போட்டுட்டு அது கரைஞ்சதுக்கப்புறம் இந்த தேங்காய் பால் ஒரு கப்பு, ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது, ஓரளவு கெட்டியாக இருக்கிற தேங்காய் பாலை விட்டு இதுக்கு மேலே வந்து இனிமேல் அதை கொதிக்க விடணுன்ற அவசியம் கிடையாது. லேசாக சூடு ஏறின உடனே இதோடு நீங்கள் இதை ஆஃப் பண்ணிவிட்டு முந்திரியும் கிஸ்மிஸும் நெய்யில் வறுத்து இதில் போட்டுக்கோங்க. கூட ஒரு ரெண்டு ஸ்பூனு நெய் விட்டுக்கிட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் அது வாசனையாக இருக்கும். இது வந்து கண்டிப்பாக ஒரு கப்பு குடித்தாங்கன்னா நிறுத்த மாட்டாங்க, கூட ஒரு கப்பு குடிக்கலாம் அப்படின்னு தோணும். அந்த அளவுக்கு இது நல்லாயிருக்கும். இந்த javvarisi சேர்க்கும்போது அதோட கன்சிஸ்டன்சி கொஞ்சம் சாப்பிட்றதுக்கு குடிக்கிறதுக்கு இந்த பாயாசம் நல்லாயிருக்கும். ஓரளவு இந்த பலாப்பழமும் வெந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு தடவை நீங்கள் செய்து பாருங்கள்.